Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்ப கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமா சொல்ற விஷயம் தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் வீடியோ நாங்க அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் உடனே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5930 ரூபா. நேத்து வந்து பாத்தீங்கன்னா 5940 ரூபா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 ரூபா குறைஞ்சிருக்கு, 5930 ரூபா. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் 70 ரூபா, சாரி 77 ரூபா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு. இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ரேட்டும் கணிசமா அதிகரிச்சுக்கிட்டே போகுது. 5930 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னும் ஒரு சில தினங்கள்ல 6000 ரூபாயை கண்டிப்பாக எட்டலாம் அப்படிங்கிற மாதிரிதான் தகவல்கள் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வெள்ளியும் 77 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி 80 ரூபாயை தாண்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஏற்கனவே சொல்லியாச்சு, தங்கத்தின் மீதான முதலீடு தான், அதாவது சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு நம்பகத்தன்மையான ஒரு முதலீடை தங்கம் இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் முதலீடு பண்றாங்க. ஏன்னா தங்கத்தை வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ நம்ம வந்து உடனே வந்து வித்துற முடியாது. ஆனா தங்கம் வாங்கி வச்சிருந்தோம்னா உடனே அதை கொண்டு போய் நம்ம அடகு வச்சு வேற ஒரு பிசினஸ்ல போடலாம், அல்லது வித்து இன்னொரு பிசினஸ்ல போடலாம். அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துக்கு வந்து அந்த வேல்யூ இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடை வந்து நாளுக்கு நாள் எல்லாருமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க, முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் சொன்னேன், ஒரு சில தினங்கள்ல வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாய் எட்டுன்னு சொல்லியிருந்தேன். 6000ஐ தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிற மாதிரிதான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இந்த மாசம் 2024 மார்ச் இந்த மாசம் 6000 ரூபாயை கண்டிப்பாக எட்டலாங்கிற மாதிரியும் அதிகாரப்பூர்வமான தகவல்கள், உறுதியான தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளியும் 80 ரூபாயை தாண்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது 916 ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அதுல டிஜிட் கோடு இருக்கா, 4 டிஜிட் கோடு இருக்கா, அந்த கோடை பிளே ஸ்டோர்ல வந்து BIS கேர்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன்ல டவுன்லோட் பண்ணி இந்த கோட் நம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட் வாங்குறீங்க, எந்த கடையில் வாங்குறீங்க, எத்தனை கிராமு எல்லாமே டீட்டெயிலாக அதிலே வந்துடும். காசு என்ன சும்மாவா வருது? நீங்கள் தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. பொதுமக்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை இதுதான். நீங்கள் தங்கம் வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் அது தங்கமானு பார்த்து 916ஆ ஹால்மார்க்கா இந்த சிம்பல்லாம் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நான் சொன்ன செய்தி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.